வேளையில் அமர்ந்திருக்கின்ற எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களான தோலை இளக்குமரன் அவர்களே ரஜீவன் அவர்களே பவானந்த ராஜா அவர்களே அதே போன்று எங்களுடைய யாழ் பல்கலைக்கழகத்தின் சாமி சுவாமிநாதன் அவர்களே அதேபோல் எங்களுடைய ஆசிரியர் சங்கத்தின் அதிபர் சங்கத்தினுடைய செயலாளராக இருக்கின்ற ஜீவானந்தம் அவர்களே அதே போன்று எங்களுடைய வேட்பாளர் தோழர் தோழிகளே சகோதர சகோதரிகளை அதே போன்றுக்கு வருகை தந்து எங்களுக்கு ஆசீர்வாதத்தை வழங்கிக் கொண்டிருக்கின்ற எங்களுடைய மதகுருமார்களை மத தலைவர்களே அதே போன்றுக்கு வருகை தந்திருக்கின்ற அன்பார்ந்த தாய்மார்களே தந்தையரே சகோதர சகோதரிகள் உங்கள் எல்லோருக்கும் எனது மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இப்பொழுது நீங்கள் எல்லாம் தோழர் வருவாரா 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 இந்த நொடிகளில் வரப்போகிறார் நானும் பேச்சு முடிக்கவும் வேண்டும் சரியா விசேடமாக நமக்கு எல்லோருக்குமே தெரியும் எதிர்வரும் மே மாதம் ஆறாம் திகதி இடம்பெற இருக்கின்ற தேர்தல் பொறுத்தவரைக்கும் மிகவும் முக்கியமான தேர்தல் ஏன் முக்கியமான தேர்தல் என்று கருதி கொண்டோம் என்றால் எனக்கு முன்பு பேசிய பல பேச்சாளர்கள் சுட்டிக்காட்டினார்கள் இந்த உள்ளூராட்சி சபையினுடைய தேவைப்பாடுகள் தொடர்பாக பூர்த்தி செய்து கொள்வதற்காக இதற்கு முன்னர் இருந்த உள்ளூராட்சி சபைகளால் முடியுமாக இருந்ததா என்று தேடி பார்க்கின்ற பொழுது எங்களுடைய கேள்விக்குறியாகவே இருக்கும் அதனால் இதிலிருந்து ஒரு மாற்றம் தேவையா இல்லையா என்கின்ற போது மக்கள் மத்தியில் நிச்சயமாக இதற்கான ஒரு மாற்றம் வேண்டும் அதுக்கு மாற்று கருத்து கிடையாது அதே போன்று நாங்கள் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு என்பது இலங்கைக்கு இல்ல அன்பர்களே உலகமே திரும்பி பார்த்திருக்கின்ற ஒரு மாற்றமா அண்மையில அனுநத்தோழன் துபாய்க்கு போனார் நூத்தி ஐம்பது நாடுகளில் அரசியல் தலைவர்கள் அரசு தலைவர்கள் கலந்து கொண்ட கூட்டத்தொடர்

உலகமே பார்த்துக் கொண்டிருக்கின்றது கடந்த காலங்கள் முன்னைய காலங்களில் இவ்வாறான மாற்றங்கள் ஆயுத போராட்டங்கள் ஆயுத புரட்சிகள் மூலமாக நிகழ்ந்தவை இப்பொழுது ஜனநாயக ரீதியாக அது மிக ஆசிய கண்டத்தில் ஆசிய கண்டம் என்பது உலகத்திற்கே மிக முக்கியத்துவம் வாய்ந்த பிரதேசம் அப்ப அந்த பிரதேசத்தில் இன்றைக்கு மக்களுடைய நலன்களை முதன்மையாக கொண்ட ஒரு அரசாங்கம் உருவாகி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அந்த வகையில் தோழர்களே தோழிகளே நீங்கள் எல்லோருமே சேர்ந்துதான் அந்த மாற்றத்தை செய்தீர்கள் அந்த மாற்றத்தை செய்கின்ற கோதுங்குலக்கெளோருக்குமே தெரியும் இரண்டாயிரத்தி இருவத்தி நாலாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் இருபத்தி ஓர் ஆக்திநதி அடூர தோழருக்கு வாக்களித்து ஜனாதிபதியாக்கினர் ஆனாலும் கூட அன்றைய காலகட்டங்களில் யாழ் மாவட்டத்தில் இருக்கின்ற மக்கள் பெருவாரியாக அனுரைக்கு வாக்களிக்கும் ஏன் எதிரான கேட்டால் வேண்டும் என்று அனுரம் வெற்றி பெறுவது சாத்தியமில்லை என்கின்ற கருத்து இங்கு முன்வைக்கப்பட்டது அது மாற்றமிள்ள அன்றே கால கட்டங்களிலும் கூட அனுர மீதான அமதூறுகள் அல்லு வீசி அறியப்பட்டது அனுராட்சிக்கு வந்தால் தமிழருனுடைய தன்மானம் நுழைந்து விடும் மீண்டும் இடவாத மருந்து மீண்டும் பரிசோதனை சாபணிகள் உருவாகும் டொலர் நானூறு ரூபாய்க்கு போய்விடும் அதன் காரணமாக நாடு பொருளாதார ரீதியாக ஒரு இரண்ட யுகத்திலொட்டு சென்று உள்ளது ஏனென்றால் இவர்களுக்கு அனுபவம் கிடையாது பரிச்சயம் கிடையாது அந்த பரிச்சயம் இல்லாததன் காரணமாக நாட்டை இவர்களால் கூட்டு செல்ல முடியாது என்று கடந்த ஜனகதிபதி தேர்தலின் போது

அடுரைக்கு வெறும் நாலு லட்சம் அப்ப கணித சூத்திரத்தின் படி அடுரட வெற்றி சாத்தியமற்றது என்ற கணிப்பு தான் விஷயமாக யாழ் மாவட்டத்தில் ஆனால் கூட அன்றைக்கும் கூட என்ன இந்த ஊடகவியலாளர் சகோதரர்கள் கேட்டாங்க கிடைத்தது இருபத்தி ஏழாயிரம் வாக்குகள் வாக்குனால் வாக்கு தேசிய பக்தி சக்திக்கு வாக்குமீத அதிகரிப்பை சதவிகிதத்தில் எடுத்து பார்க்கின்ற பொழுது யாழ் முதலாவது ஸ்தானத்தில் இருக்கின்றார் வாக்கு வீத அதிகரிப்பில் மாவட்டத்தில் வாழுகின்ற மக்கள் எங்களை முதலாம் நிலைக்கு உயர்த்தி இருக்கின்றார்கள் என்று குறிப்பிட்டேன் அதனால் பொது தேர்தலிலே எகாரும் எதிர்பார்க்காத பாரிய மாற்றத்தை செய்து காட்டுவார்கள் என்று எனக்கு நம்பிக்கை இருக்கின்றது நான் அதன் அடிப்படையில் அன்பர்களே இருபத்தி நாலாம் நவம்பர் மாதம் நடைபெற்ற பொது தேர்தலில் இலக்கை வரலாறு மாற்றி வைத்தார்கள் வரலாற்று ரீதியான மாற்றத்தை செய்து எங்களுக்கு மூன்று பாராளுமன்ற உறுப்பினர்கள் வடகியில் இரண்டு பாராளுமன்ற உறுப்பினர்கள் திருக்கோடுமலையில் பாராளுமன்ற உறுப்பினர்கள் முதலியாக முழுவதும் தேசிய மக்கள் சக்தி வசம் கொழும்பு நகரம் கொழும்பு மத்தி எல்லாமே தேசிய மக்கள் சக்தியினுடைய வசமாக மாறியது இலங்கையில் இருக்கின்ற மக்கள் அபகரான ஒரு மாற்றத்தை நோக்கி ஏற்ற வேறு எதுவும் அல்ல கடந்த எழுபத்தி ஆறு வருடங்களாக எங்கள் சுகத்தோழன் சொன்னது போன்று வருட சாபக்கேட்டில் இருந்து வர மாட்டார்களா என்று மக்கள் ஏற்றத்துடன் இருந்தார்கள் அந்த எழுபத்தி ஆறு வருடங்களாக இந்த நாட்டில் லஞ்ச ஊழல் மோசடி மலிந்த தேசமாக மாற்றப்பட்டது மறுபுறத்தில் முழு நாடையும் பொருளாதார ரீதியாக கடன் வாங்கி கடன் வாங்கி பிறக்கின்ற குழந்தை மாத்திரமல்ல கருப்பையில் வளர்கின்ற குழந்தையும் இன்றைக்கு பதினைந்து லட்சம் ரூபாய் கடன் காரணமாக மாற்றப்பட்ட முற்றாக உடைத்து விழுந்த நாடு இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் பனிரெண்டாம் தேதி இலங்கை என்பது வங்குரோத்து அடைந்த நாடு என உத்தியோகபூர்வமாக இலங்கை மத்திய வங்கி ஆளுநரால் அறிவிக்கப்பட்ட நாடு அவ்வாறான ஒரு நாடுதான் எங்களிடம் கிடைத்தது பிறகு சில அரசியல்வாதிகள் எழுபத்தி ஆறு வருடங்களாக இந்த நாட்டை நாசமாக்கியவர்களுக்கு ஆதரவளித்த அரசியல்வாதிகள் கடந்த காலங்களில் ராஜபக்ஷ அணில் விக்ரமசிங் ஆக்கலாம் இவர்கள் செய்கின்ற அநீதி அரசியல்வாதிகள் எங்களை பார்த்து கேட்கின்றார்கள் விலைவாசியை அரிசி விலை அதிகரித்து விட்டது உப்புக்கு தட்டுப்பாடு ஏற்பட்டிருக்கின்றது கருத்துக்களை முன்வைக்கலாம் அது மாத்திரமல்ல மறுபடியும் மறுபடியும் எங்க இருக்கின்ற ஒரு சில அரசியல்வாதிகள் எங்களை பார்த்து கேட்கின்றார்கள் நீங்கள் ஒரு சிங்கள கட்சித்தானே ஒருபடையே யாழ்ப்பாணத்திற்கு வருகை தந்து இன்றைக்கு பனிரெண்டு வருடங்கள் ஆகும் அந்த பனிரெண்டு வருடங்களுக்கு முன்னர் இருந்த யாழ்ப்பாணம் அல்ல இன்றைக்கு யாழ்ப்பாணத்து மக்கள் அல்ல அன்றைக்கு நான் வருகின்ற போது எங்களை வரவேற்பதற்கு ஆக்கல் கிடையாது எங்களுக்கு அலுவலகங்களை பெற்று கூட யாரும் இல்லாத ஒரு சூழல் ஆனால் இன்று முழு யஹால் மாவட்டத்திலும் பதினேழு சபைகளுக்கும் வேட்பாளர்கள் இதே யாழ் மண்ணில் இருந்து மண்ணினுடைய வாசனை புரிந்த தெரிந்த இதே சூழல்கள் தோழிகள் இன்றைக்கு வேட்பாளர்களாக மாறியிருக்கிறார் அதனால் அன்பர்களே இன்றைக்கு இந்த யாழ்ப்பாணம் என்பது அந்த வகையான மாற்றங்களை அடைந்திருப்பதன் காரணமாகவும் இந்த உள்ளாட்சி சபை தேர்தலில் பதினேழு சபைகளுக்கும் வேட்பு மனுக்களை தாக்கல் செய்து ஒரு வேட்பு மனு கூட நிராகரிக்கப்படாத ஒரே ஒரு கட்சி வேறு யாரும் அல்ல அது உங்களுடைய தேசிய மக்கள் சக்தியார் ஒரு நிலைக்கு இன்றைக்கு தேசிய மக்கள் சக்தி வளர்கின்ற போது இங்கு இருக்கின்றவர்கள் மறுபடியும் மறுபடியும் எங்களை பார்த்து இனவாதிகள் இனவாதிகள் என்று கூறுகின்றார்கள் கடந்த காலத்தில் உங்களுக்கு இரண்டாயிரத்தி பதினைஞ்சாம் ஆண்டு பத்தொன்பதாம் ஆண்டு கால பகுதிகளில் ரணில் விக்ரமசிங்களுடைய காலை நக்கி பிழைத்தவர்கள் இன்றைக்கு எங்களை பார்த்து கூறுகின்றார்கள் இந்த ரணில் ரில் இலங்கை யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற மக்களுக்கு புதிதாக சொல்ல தேவையில்லை எண்பத்தி மூன்றாம் ஆண்டு யாழ் நூலகத்தை எரித்து தொண்ணூத்தி நாலு ஏழாயிரம் புத்தகங்களை கொளுத்தி சாம்பலாக்கிய பாவி அதை பார்த்து ரசித்த வேலை விட்டதா என்று கேட்டு ருசித்த பாவித்தனமான ரணில் விக்ரமசிங்காவுடன் இருக்கின்ற பொழுது இவர்களுக்கு தெரியவில்லை கடந்த காலங்களில் ராஜபக்சாக்களோடு ராஜபக்சாக்களை பற்றி புதிதாக சொல்ல தேவை இப்பொழுது உங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும் ஒவ்வொருவராக இன்றைக்கு ராஜபக்ச பரம்பரையை சேர்ந்த ஒவ்வொருவராக இன்றைக்கு சிறைச்சாலையை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கின்றார் எனவே எந்த ஒரு நாட்களில் உங்களுக்கு ஒன்றை குறித்து வைத்துக் கொள்ளுங்கள் இந்த ராஜபக்சாக்கள் உடைய கடந்த காலங்களில் இந்த லட்ச ஊழல் மோசடியில் ஈடுபட்ட அனைவருடைய விலாசமும் மெகஸ்டின் சிறைச்சாலையாக மாற்றப்படுவது தவிர்க்க முடியாது அந்த வகையில் இன்றைக்கு எங்களுக்கு பக்கத்தில் இருக்கின்ற மாகாணம் வடிவில் மாகாணம் மாகாணத்தினுடைய முதல்வர் இன்றைக்கு கம்பி எண்ணுகின்றார் அவருடைய அடியாரும் சேர்ந்து கம்பி எண்ணுகின்றார் ஊவா மாகாணத்தினுடைய முதல்வர் இன்றைக்கு கம்பி எண்ணுகின்றார் சுகாதார அமைச்சர் மக்களுடைய இறக்குமதி செய்யப்படுகின்ற அது நிறுவனமாகி இன்றைக்கு அவரும் காப்பிய அந்த வகையில் அன்பர்களே எதிர்வரும் நாட்களை நாங்கள் திரும்பி பார்க்கின்ற பொழுது பலர் அந்த பட்டியலோடு போகின்றார் இவைகளை பார்த்து விட இதோ தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் அரசியல்வாதிகளை பழி வாங்குகின்றது என்று எங்களுக்கு யாரோடு பகை கிடையாது பழி வாங்குகின்ற எண்ணம் தேசிய மக்கள் சக்திக்கு கிடையாது ஆனால் எங்களுடைய சொத்துக்கள் உங்களுடைய சொத்துக்களை திருடி இருப்பார்களாக இருந்தால் அவர்களை மோசடி செய்திருப்பார்களாக இருந்தால் அந்த கண்டுபிடித்து அவர்களை சட்டத்தின் முன் நிறுத்தப்பட வேண்டிய கடற்பாடு அதை நாங்கள் செய்கின்றோம் அவர்களுக்கு தண்டனை வழங்குவதா இல்லையா என்பதை தீர்மானிப்பது நீதிமன்றமாகும் அந்த வகையில் இன்றைக்கு நாடு நகர்ந்து கொண்டிருக்கும் இவ்வகாறு நகருகின்ற போது யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற மக்கள் கேட்கின்றார்கள் எங்கடையே எல்லாருமே தென்னிலங்கையில் இருக்கின்ற அரசியல்வாதிகள் ஒவ்வொருத்தரா தேடி பிடித்துக் கொண்டு வாரீர்கள் எங்கட ஊர்லையும் இருக்கிறார்களே திருடர்கள் இருக்கின்றார்கள் மண் கடத்தல்காரர்கள் இருக்கின்றார்கள் ஆட்களை கடத்தியவர்கள் இருக்கின்றார்கள் ஊடகவியலாளர்களை கொலை செய்தவர்கள் இருக்கின்றார்கள் மக்களுடைய காணியை பறித்துக் கொண்டவர்கள் இருக்கின்றார்கள் மக்களுடைய சினிமா சாலைகளை மக்களுக்கு சொந்தமான தனிநபர்களுக்கு சொந்தமான அதையும் திரடி வைத்துக் இருக்கின்றார்கள் அவர்களுக்கு எதிராக எதுவும் நடவடிக்கை இல்லையா என்று கேட்கிறார் வெகு கூடிய சீக்கிரம் வெகு கூடிய சீக்கிரத்தில் ஏதா இத்தனை நாட்கள் ஒரு சில அரசியல்வாதிகளுக்கு பெரிய நடுக்கம் ஏற்பட்டு இருக்கின்றன

நீங்கள் நடுங்குவது நியாயமான நியாயமான எதிர்காலத்தில் உங்களுக்கான கண்டனை தேடி போகின்றோம் என்பதை மாத்திரம் நாங்கள் சொல்லிக் கொள்ள வேண்டும் இவைகள் இவ்வாறு இருக்கின்ற போது நாங்கள் இவ்வாறான நடவடிக்கைகள் எடுத்துக்கொண்டு செல்லுகின்றோம் இப்பொழுது கடந்த வரவு செலவு திட்டத்திலே அதிகமான நிதி ஒதுக்கீடு கேடு கூடுதலாக செய்திருப்பது யார் மாவட்டத்தில் கூடுதலாக இருந்தார் இவ்வாறான வேலையை நிறுத்தி விடுங்கள் என்று அன்பாக கேட்டுக்கொள் அது மாத்திரமா என்னை பார்த்து சொன்னாங்க சந்திரசேகர்ங்கிறது ரவுடி நான் ரவுடிக்கு ஓகே ரவுடி சொன்னா எனக்கு ரொம்ப நல்ல சந்தோஷமா மக்களுடைய செயல்பாடுகளுக்காக செயல்படுகின்ற போது அர்ப்பணிக்கின்ற போது மக்களுடைய அபிவிருத்தி வேலைகளை முன்னெடுக்கின்ற போது அதை பார்த்து யாராவது ரவுடித்தனம் என்றால் அந்த ரவுடித்தனத்தை நான் ஆற தழுவிக்கொள்வதற்கு தயாரிட்டு போகிறேன் பிரபலமான அரசியல்வாதிகள் கடந்த காலத்துல ரணில் விக்ரமசிங்காவுக்கு பின்னால்களை தூக்கி கொண்டு பொழுது ஒரு மண்ணும் விளங்காதவர்கள் இன்றைக்கு எல்லாருமே புலி இயக்கத்தை வியாபாரம் எல்லாரும் புலி இயக்கத்தை காட்டி கொடுத்தவர்கள் பண்டையின் குழு அந்த குழு இந்த குழு என்ற பெர்மையில் இருந்தவர்கள் வீடு வீடாக தேடி கொள்றவர்கள் புலிகள் இயக்கம் தடை செய்யப்படுகின்ற பொழுது அந்த தடை தடை செய்யப்பட்டதை நாங்கள் வரவேற்கின்றோம் என்று வாழ்த்தி பாடியவர்கள் இன்றைக்கு தாங்கள் தான் புலிகளுடைய இயக்கத்தினுடைய அர்ப்பணிப்பு மிக்க தலைவர்கள் என்று கூறுகின்றார் புலிகள் அமைப்பு இருந்திருந்தால் தெரியவர்கள் தமிழ் துரோகிகள் என்று கடந்த காலத்தில் முற்றுரை குத்தப்பட்ட நபர்கள் நான் சொல்ல வந்தவ என்ன வந்தாலும் வேற ஒரு விவேகத்தை விளங்கிக் கொள்ளுங்கள் இந்த மாதிரியான அரசியல்வாதிகள் தாங்களுக்கு அரசியல் கொள்கை கிடையாது குறைந்தது தேர்தலில் ஒரு விண்ணப்ப படிவத்தை கூட சரிபெற நிரப்பிக்கொள்ள முடியாதவர்கள் ரிஜெக்ட் ஏதோ நீதிமன்றத்தினுடைய புண்ணியத்தின் காரணமாக இன்றைக்கு இந்த அரசியலுக்கு வந்திருக்கின்றார் மறுபடி வந்திருக்கின்றனர் முதல்ல நீங்க அரசியல் படித்துக் கொள்ளுங்க தமிழர்களுடைய ஒற்றுமை பத்தி பேசுகிறார் தமிழா தேசிய மக்கள் சக்தி அடூர் குமாரசாணாய்க்கா என்பவர் செங்கலவர் அவருக்கு வாக்களிக்க வேண்டாம் நம்ம எல்லாம் ஒன்றாக இருக்கணும் ஆனா கட்சிகள் தமிழ் கட்சிகளை பார்த்தா தனித்தனியாக பிரிஞ்சு சின்ன பின்னமாக நாசமாக்கப்பட்டிருக்க அவர்களுக்குள்ள ஒற்றுமை கிடையாது அவர்களுக்குள்ள ஒருங்கிணைப்பு கிடையாது அபகாரு கிடையாது அவர்கள் தமிழ் மக்களை பார்த்துக் கொள்ளுகின்றார்கள் நீங்க எல்லாம் ஒன்று நாங்க சொல்லுகின்றோம் தமிழ் மக்களை ஒன்று சேர்க்க வேண்டிய பொறுப்பு கடப்பாடு தேசிய மக்கள் சக்திக்கு உரியது கடந்த பொது தேர்தலிலும் ஜனாதிபதி தேர்தலிலும் தமிழ் மக்களை ஒன்று சேர்த்திருக்கின்றோம் தமிழ் மக்கள் மாத்திரமல்ல இலக்கையில் வாழுகின்ற முழு நாட்டு மக்களையும் ஓரடியில் ஒரே அடியில் திரட்டியல் கட்சி என்றால் வேறு எதுவும் அனுரவுடைய தேசிய மக்கள் சக்தி அந்த தேசிய மக்கள் சக்தி இன்னைக்கு ஆட்சி செய்து மக்களுக்கு நல்ல வேலைகளை முன்னெடுத்து முன்னெடுத்து கொண்டு செல்லுகின்ற பொழுது இவர்கள் ஒவ்வொருவரும் எங்களுடைய கால்களில் கைகளில் நிற்கலாம் என்று நினைக்கின்றார்கள் முடியாது இன்றைக்கு புதிய யுகம் ஒன்று தோற்றம் பெற்றிருக்கின்றது புதிதாக மக்கள் சிந்திக்க தலைப்பட்டிருக்கின்றார்கள் அந்த அடிப்படையில் நான் நம்புகின்ற எதிர்வரும் திகதி உள்ளூராட்சி சபை தேர்தலில் எங்களுடைய தோழர்களும் இன்றைக்கு தயாராகி வருகின்றார்கள் அனைவரும் வீடு வீடாக செல்கின்ற வேலைகளை முன்னெடுத்து வருகின்றார் அதனால் நாங்கள் உங்களிடம் கேட்டுக் கொள்வது வேறு எதுவும் நீங்களும் மற்றவர்களுக்கும் எடுத்து சொல்லுங்கள் வருடங்களாக இவர்கள் எங்களை தமிழன் என்று முஸ்லிம் என்று துண்டாடி எங்களை நாசமாக்கி எங்களுடைய இரத்தத்தை சூடேற்றி அதில் குளிர்காய்கின்ற வேலைகளையே இவர்கள் செய்திருக்கின்றனர் இனிமேலும் வேண்டாம் இனவாதம் மதவாதம் வேண்டாம் நாம் ஒரு சாய் மக்களாக அணிசிரண்டிருக்கின்ற காலம் இது அந்த காலத்தில் ஒரு மாறாம் திகதி உங்களுடைய பொண்ணான வாக்குகளை பெறுமதியான வாக்குகளை திசை காட்டி காட்டிக்கு யாஸ் மாவட்டத்தையே எங்களிடம் பெற்று தருமாறு மிக அன்பாக கேட்டுக்கொண்டு விடைபெறுகின்றேன் நன்றி வணக்கம்